அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டோட பங்குனி உத்தரத்தை நம்ம எல்லாருமே கொண்டாடவிருக்கிறோம். இந்த பங்குனி உத்திரத்தன்று நாம் முருகனை வேண்டி நம் வீட்டில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு, ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதே பதிவு, இதே வழிபாடை நான் போன வருஷமும் நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைச்சிது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் அப்போ வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டிருந்தேன். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ அதையே தான் நான் இப்பயும் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஏன்னா ஒரு வழிபாடு நிறைய பேருக்கு வந்து நன்மை அளிக்குது அப்படின்னா அதை திரும்ப நம்ம சொல்றதுல தவறே கிடையாது. ஏன்னா வருஷத்துல ஒரே ஒரு நாள் இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு மட்டும்தான் இந்த வழிபாடை நம்ம செய்ய முடியும். ஏன்னா அதற்கும் ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பங்குனி மாதம் தான் தமிழ் மாதத்தோட கடைசி மாதம், அதாவது பனிரெண்டாவது மாதம். அது மட்டும் இல்லாம உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது பனிரெண்டாவது நட்சத்திரம். ஸோ பனிரெண்டாவது மாதத்துல பனிரெண்டாவது நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். ஸோ அன்னைக்கு முருகனை வேண்டி நாம் வந்து நம்முடைய இல்லத்துல ஏற்ற வேண்டிய ஒரு சிறப்பான தீப வழிபாடை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். நம்பிக்கையோட செய்யுங்க. நிறைய பேருக்கு வந்து நல்ல பலன் இது கொடுத்துருக்குது. இந்த பங்குனி உத்திரம் ஏன் வந்து இவ்வளோ சிறப்பானது? முருகனை வழிபட நிறைய நாள் இருக்கு, அதுல ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். முருகனுடைய திருமணம் நடைபெற்றது இந்த நாள் தான். முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்றது இந்த பங்குனி உத்திரத்துல தான். அது மட்டும் சிவன் பார்வதிக்கு, ராமர் சீதைக்கு, நிறைய பேருக்கு தெய்வீக திருமணங்கள் எல்லாமே இந்த பங்குனி உத்திரத்துல நடந்திருக்குது. அதனால நம்ம வீட்டுல யாருக்காவது திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, தடையாகுது அப்படின்றதுங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த தினத்துல ஒரு நாள் விரதம் கூட நீங்க இருக்கலாம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல ஆறு நாள் எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க, ஆரம்பிச்சும் இருப்பீங்க. அப்படி கடைபிடிக்க முடியாதவர்கள் அன்று ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க காலையிலிருந்து மாலை வரை உபவாசம் இருந்து நம்முடைய முருகக் கடவுளை வழிபட்டால் நிச்சயமாக அந்த திருமணம் வரம் கிடைக்கும். திருமணத்துக்கு மட்டும்தான் வழிபடணுமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. திருமண வரம், குழந்தை வரம், நல்ல வேலை, அதுக்கப்புறம் வெளிநாட்டு வேலை, குடும்பத்துல ஒற்றுமை, நல்ல படிப்பு, அதுக்கப்புறம் வந்து தொழிலில் நல்ல முன்னேற்றம், கடன் பிரச்சனை தீர்வது, செல்வ செழிப்போடு வாழ்வது, வழக்கிலிருந்து விடுதலை, அதை மாதிரி நோயிலிருந்து விடுதலை, எதிரிகள் தொல்லையிலிருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு, இது எல்லாமே அன்றைய தினம் நம்ம முருகனை வழிபடுவதால கிடைக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில வருவதால அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு நமக்கு வந்து வந்திருக்குது. ஸோ அன்னைக்கு வந்து நிறைய பேர் பால் குடம் எடுப்பாங்க. பால் குடம் எடுத்துட்டு போயிட்டு அவங்க வேண்டிக்கிட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பால் குடம்லாம் எடுப்பாங்க. நம்ம வீட்டில் அவசியம் முருகனுக்கு அன்னைக்கு பாலாபிஷேகம், முருகர் சிலை வச்சிருந்தீங்கன்னா பாலாபிஷேகம், வேல் வச்சிருந்தீங்கன்னா நீங்க பாலாபிஷேகம் செய்யலாம். உங்களால முடிஞ்ச ஒரு எளிய வழிபாடு, எளிய நெய்வேத்தியம் வந்து நீங்க செய்யலாம். அதாவது சக்கரை பொங்கல், பாயாசம், கேசரி எதுவுமே பண்ண முடியலையா, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அல்லது ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்க முருகனை வழிபாடு செய்யலாங்க. சரி, இப்ப வாங்க அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
என்ன வழிபாடு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உத்திர நட்சத்திரம் எப்போ தொடங்கி எப்போ முடியுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தொடங்கக்கூடிய நாள் வந்து பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது வியாழக்கிழமை மதியம் இரண்டு ஏழு மணிக்கு ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை நாலு பதினொன்று மணி வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. இதில் பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி தான் பௌர்ணமி, நமக்கு சனிக்கிழமை தான் பௌர்ணமி. இந்த வருடம் வந்து உத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அமைப்பு வரல. இருந்தாலும் நம்ம நட்சத்திர கணக்குப்படி தான் பங்குனி உத்திரம் கொண்டாடணும் அப்படிங்கிறதால வெள்ளிக்கிழமை தான் நம்ம பங்குனி உத்திரம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சரியான நேரமும் கூட. இப்போ வாங்க என்ன செய்ய இயலும் அப்படின்னு பார்க்கலாம். அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, சுடராக வந்தவேல் முருகா கொடுஞ்சூரரை போரிலே வென்றவேல் முருகா. ஆமாங்க, முருகர் இருக்கும்போது நமக்கு துன்பம் தரக்கூடிய எந்த விஷயத்தையும் நொடிப்பொழுதில் அவர் வேரோடு களைந்தெடுத்து விடுவார். எத்தனையோ நாட்கள் இருக்குது முருகனை நாம் வழிபட. ஆனால் இந்த பங்குனி உத்தரம் மற்ற நாட்களை விட சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறு முகங்கள், பன்னிரெண்டு கரங்கள், நம்ம நம்மை அரவணைக்க அவருடைய கரங்கள் பன்னிரெண்டு இருக்கின்றது. மாதம் பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாத நட்சத்திரத்தின் வரிசையில உத்திரம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது நட்சத்திரம். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பகல் பனிரெண்டுலேருந்து பனிரெண்டு ஐம்பத்தி ஒம்பது வரை இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்தி இப்படி பனிரெண்டு வெற்றிலைகளை கொண்டு பனிரெண்டு நெய் தீபங்களை நீங்கள் அன்றைய தினம் உங்களுடைய வேண்டுதலை வைத்து முருகக் கடவுளுக்கு ஏத்துங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனை தான் அந்த பிரச்சனை தான் அப்படின்ட்டு நம்ம குறிப்பிட்டு எதுவும் சொல்வதற்கு கிடையாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க வெற்றிலை தீபத்தை ஃபஸ்ட்டு ஏற்றி பாருங்க. என்கிட்ட யாராவது இந்த பிரச்சனை நான் என்ன செய்யறது, இல்லை உங்களுக்கே ஒரு குழப்பம் நான் என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா முதல்ல முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்ற ஆரம்பிங்க. இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எந்த பிரச்சனையானாலும் அந்த பிரச்சனையை நீக்கி உங்களுக்கு எப்போ அது சேரணும்னு அவர் நினைக்கிறாரோ நிச்சயமாக அந்த விஷயம், அந்த பொருள் உங்கள் கையில் வந்து சேருங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அன்றைய தினம் காலையிலே குளிச்சிடுங்க. நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாவிட்டாலும் சரி, அன்றைய தினம் நீங்கள் காலையிலே குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு நல்லா அலங்காரம்லாம் செஞ்சிடுங்க. சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, எவ்வளவு அலங்காரம் செய்ய முடியுமோ அவ்வளவு அலங்காரம் செய்யுங்க. இந்த தீபத்தை கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பனிரெண்டு வெற்றிலைகள், அந்த ஒவ்வொரு வெற்றிலையிலும் இருக்கக்கூடிய காம்பை வந்து நீங்கள் எடுத்துட்டு அந்த தீபத்துக்குள்ள நெய் இருக்கும் இல்லையா, அதில் வந்து போடுறது நல்லது. இப்போது சில பேர் வெற்றிலை கிடைக்காத இடத்துல இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெறும் பனிரெண்டு நெய் தீபங்களை மட்டும் ஏற்றி வைங்க. சரி, இதை செஞ்சுட்டு கூடவே ஒரு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் பனிரெண்டு முறை உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் எழுதுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வெள்ளிக்கிழமை பகல் பன்னிரெண்டுலேருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒம்பது, ஒரு மணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து இதை செய்யாதீங்க. சில பேர் கேட்கலாம், நாலு மணி வரைக்கும் இருக்குதே நாங்கள் செய்யலாமான்னு. செய்யலாம், தாராளமாக செய்யலாம். பட் இருந்தாலும் அந்த பனிரெண்டு அப்படிங்கிற ஒரு எண் சேர்ந்து வருவதால் அந்த நேரத்தில் நம்ம முருகனை வேண்டும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நமக்கு நடத்தி காமிப்பார். நீங்கள் வந்து ஒரு வெள்ளை பேப்பர், கோடு போடாத பேப்பர், அதில் சிகப்பு நிற பேனாவோ மார்க்கரோ அல்லது ஸ்கெட்சோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல், இப்போ கணவர் தொழில் முன்னேற்றம் அப்படின்னு எழுதலாம், திருமண வரம் அப்படின்னு எழுதலாம், குழந்தை வரம் அப்படின்னு எழுதலாம், என்னுடைய மகன் காலேஜில் சீட்டுனா காலேஜ் பேரை எழுதி கூட நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்கலாம். எது வேணுமோ அதை வந்து ரொம்ப குறிப்பிட்டு நீங்கள் கேளுங்க. இது பணம் வேண்டும் அப்படின்னா இப்போ எவ்வளோ பணத்தொகையோ அது, உடல் ஆரோக்கியம் அப்படின்னா அதை எழுதுங்க. ஸோ எது வேணுமோ அதை ஸ்பெசிஃபிக்காக கேளுங்க. குழந்தை வரம்னா அதை கேளுங்க. சரிங்களா? நெகட்டிவாக எழுதாதீங்க, பாசிட்டிவாக எழுதுங்க. எல்லா விஷயமும் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு சந்தோஷம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் அதை எழுதலாம். ஸோ பன்னிரெண்டு முறை அதை எழுதிட்டு அந்த பேப்பரை மடித்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு பின்போ இல்லை அந்த சிலைக்கு கீழேயோ நீங்கள் அந்த பேப்பரை மடித்து வச்சுடுங்க. நிச்சயமாக பனிரெண்டு மாதங்களில் எத்தகைய பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் முருகன் அருளால் அது தீர்த்து வைக்கப்படும்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் பதிவை பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க தயவு செய்து இந்த வழிபாட்டை நீங்கள் அன்னைக்கு செய்யுங்க. நீங்கள் எந்த வழிபாடு வச்சாலும் அது வந்து நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு வழிபாடு, ஒரு கோரிக்கை மட்டும்தான் நீங்கள் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கோரிக்கை வைக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த பதிவை வந்து நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.